எல்லாருக்கும் வணக்கம். காய்களை எல்லாம் வச்சு இன்னைக்கு ஒரு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி காயிலிருந்து உரிச்சு எடுத்தது ஒரு கால் கப் அளவு, ஒரு கேரட்டு, பீன்ஸ் ஒரு நாலஞ்சு, புதினா, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா, குடமிளகா கொஞ்சம், ப்ரக்கோலி கொஞ்சம். அரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டுட்டு நார்மலாக அரிசிக்கு தண்ணி வைக்கிறத விட ஒரு டம்ளர் குறைச்சி வச்சுக்கணும். அதுலேயே இந்த மசாலா பொருட்களை எல்லாத்தையுமே அது கூடயே போட்டுக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவு உப்பு. இது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும், சும்மா மூடி வச்சிடலாம். சின்ன மூடி அளவு தேங்காய் எடுத்து பால் எடுத்துக்கலாம். அரிசி முக்கால் வேக்காடு வெந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக வச்சோம்ல, அதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றிக்கலையே புதினா கொஞ்சம் போட்டு விட்டு குக்கர் மூடி அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கலாம். காயெல்லாம் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா ப்ரௌனாக வதங்க விடணும். நல்லா வதங்கினோடனே எல்லா காயும் அதுலேயே போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு. எண்ணெயிலேயே வதங்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையாக வந்துருச்சு. காயிலேயே அந்த சாதத்தையும் போட்டு பெரட்டிக்கலாம். பண்ண நான்வெஜ் எது வேணாலும் தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். புதினா சட்னி அந்த மாதிரி வச்சுட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வணக்கம்.